Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று Patna Pirates versus U P Yoddha press கான்ஃபரன்ஸை பற்றி பேசுகிறேன். கூடவே ஸ்கோரு இதெல்லாம் என்ன ஆச்சுன்னு ரிவ்யூவும் கொஞ்சம் சேர்த்துப்போம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பர்தீப் நர்வால் அவங்க கோச் வந்தார். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. இன்னொரு விஷயம், இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் பர்தீப் நர்வால்கிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க. அது ஒரு தனி வீடியோவை கொண்டு வரேன். ஏன் தோத்துட்டு இருக்கீங்க, ஏன் உன் ஃபார்ம் என்ன ஆச்சுன்னு. முந்த நேற்று நரேந்திர கூட கேட்டாங்க. நான் அதே மாதிரி பவன் ஷெராவத்தி கேட்டாங்க. அந்த வீடியோ வரப்போகுது. யார் யாருக்கு எது வேணுமோ பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். மேட்ச் க்ளோஸாக தான் போச்சு. ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஒன் ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்லாம் தோத்தாங்க. அண்ட் ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு இருபத்தொரு பாயிண்ட் எடுத்துட்டாரு. ஆமாம், டபுள் சூப்பர் ரைட் இது. விஜய் மாலிக் ரெண்டு பாயிண்ட், அடுத்த டிஃபெண்டர் ஹையஸ்ட் ரெண்டு தான். அவங்க சைடு பாட்னா பைரேட்ஸில் சச்சின் பதினஞ்சு, மஞ்சித் ஒன்பது, நம்ம சுதாகர் ஒன்று. அதில் ஹைலைட்டு சுதாகர் ஒரு வாட்டி வெளில அனுப்பிச்சி விட்ருவார் இவரை பர்தீப் நர்வாலா. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. தொடலை, அவர் கிட்டக்கு வர வர அவரே செல்ஃப் அவுட் ஆகிட்டார். ஸோ நல்லா இருந்தது பார்க்க, சுறுசுறுப்புக்காக சொல்கிறேன். ரைட், கோச் என்ன சொல்கிறாரு பார்ப்போம். கோச்சை தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க, ஏன்ப்பா டிஃபென்ஸ் ஃபெயில் ஆகிட்டு இருக்க சொல்லுங்க டக்குன்னு. அவர் சார், டிஃபென்ஸ் நல்லா இருந்தால் நாங்கள் நிறைய மேட்ச் ஜெயிச்சிருக்க மாட்டோமான்னாரு. ஆமாம், எனக்கு தெரியும்னு அர்த்தம். அதுக்கு we try substitute கூட ட்ரை பண்ணுறோம், ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலையா, என்ன பண்ணுறதுன்னு அவர் கொஞ்சம் சிரிச்சிட்டு சொன்னார். அண்ட் அப்படி சொல்லாதீங்கன்றார் ஒருத்தர். You have experience defence, Sumit, Nitish, Ashish இவங்க எல்லாமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, ஏன் அப்படியும் ஃபெயில் ஆகுதுன்னாரு. லாட் ஆஃப் இன்ஜுரி நிறையா ஓடிச்சு. அஷ் அஷு அண்ட் சுமித் லிட்டில் இன்ஜுரியோட தான் விளையாண்டாங்க, என்ன பண்ண முடியும்? And could not do well, அவங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னாரு. ஹோம் லெக்கில் ரெண்டு மேட்ச் தோத்துட்டீங்க, ஒன்று ஃபேன்ஸுக்கு எப்படி மோட்டிவேட் பண்ணுவீங்க, ஃபேன்ஸ் சப்போர்ட்லாம் அவருக்கு நிறையா இருக்கேன்னு. ஆமாம், இன்ஜுரி ட்ரபிள் ஆகிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? சுரேந்தர் கில் இன்ஜுரி பாருங்க, விளையாடல நீங்கள். அவர் மெயின் ஸ்டார்டிங்கில் இவர் இந்த கோச் வந்து ப பர்தீப் நர்வாலை இறக்கவே இல்லை. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திருப்பி திருப்பி கூப்பிட்டுருவார். நீங்களே நிறைய பேர் ஆதங்கம் பட்டீங்க, என்ன சார் இவர் வெளில வெளில உட்காராரு? ஏன்னா சுரேந்தர் கில் பாயிண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ சுரேந்தர் கில் இன்ஜுரி ஆகி வெளில உட்காந்துனா அவர் விளையாடலை. அதனால் இப்போ பர்தீப் நர்வால் ஃபுல்லாக வந்தார். காமிச்சிட்டார்ல பொட்டன்ஷியல் டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ். என்ன ஜோக்கா, ஆ என்ன ஜோக் காட்டுறியா ரங்கான்ற மாதிரி இருபத்தொரு பாயிண்ட் அவர் எடுத்தார். அண்ட் நீங்கள் டென்த் பொசிஷனில் இருக்கீங்க, நோ what, இப்போ என்ன பண்ண போகிறான்னு. பத்தாவது பொசிஷனில் இருக்காங்க. நம்ம அவங்க பின்னாடி தான் தமிழ் தலைவாஸ் பத்தாவது பொசிஷனில் இருக்கோம். ஏன் ஸோ கலெக்டிவாக ரைடர் பர்ஃபார்ம் பண்ண முடியல. இப்போ பர்தீப் நர்வால் ஃபார்முக்கு வந்துட்டார், இன்ஜுரியில் ரெக்கவர் ஆகிடுச்சு. கில் எப்போ வருவார் தெரியல, we will come back, வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இன்ஜுரி அப்பப்போ எங்களுக்கு, அதனால தான் ரைடு டிஃப் ஃபெயிலியர் ஆகுதுன்னு. சரி, இவ்வளோ சொல்கிறீங்களே, வரப்போகிற மேட்ச் எல்லாம் டிஃபென்ஸை சேஞ்ச் பண்ண போகிறீங்களா? நம்ம எப்படி அபிஷேக் வச்சுட்டே போகிறோம், ஃபுல்லாக விளையாடுவார். ஐம்பது லீக் மேட்ச் இருந்தாலும் ஐம்பது மேட்ச் விளையாடுன்ற எண்ணத்தோடு போயிட்டுருக்கு தமிழ் தலைவாஸோட டிஃபென்ஸு. ஸோ நீ அதே ஆளை வச்சுக்க போறியா, மாற்ற போறியான்னாரு. இல்லை இல்லை, நாங்கள் எங்கிட்ட இருக்கிறவங்க நாலு எக்ஸ்பீரியன்ஸ் டிஃபெண்டர் தானே, பார்ப்போம் போப்போன்னு பட்டு படாமல் போயிட்டாங்க. நம்மள்ட்ட வருவோம் பர்தீப் நர்வால். ரைட், அவங்க கேட்டாங்க, இது பாட்னா பைரேட்ஸ் வர்சஸ் யூபி யோதா தானே, நீங்கள் வந்து பாட்னா பைரேட்ஸுக்கு எதிராக நீ விளையாடி இருக்க, அவங்களுக்காக நிறைய மேட்சஸ் ஜெயிச்சு கொடுத்துருக்க, பாயிண்ட்லாம் எடுத்திருக்கேன், உனக்கு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. நான் அவங்களுக்கு எதிர பாயிண்ட் எடுக்கணும், அதையும் எடுத்துட்டே நீ எப்படின்னாரு. இவர் முதல்ல இப்போ பாட்னா பைரேட்ஸ் விளையாடிட்டு இருந்தார். அண்ட் அது இல்லாமல் உங்கள் டிஃபென்ஸ் ஏன் ஸ்ட்ரகிள் ஆகுதுன்னு கேட்டார். இவர் தானே கேப்டனு. சொன்னார், ஆமாம் defence weak, no use, defence சரியில்லைன்னா நான் இருபது பாயிண்ட் என்ன ஐம்பது பாயிண்ட் எடுத்தால் கூட ஒன்றும் யூஸ் இருக்காதுன்றார். ஆமாம், when defence is not supporting you what will I do? அதான் जब डिफेंस सपोर्ट नहीं कर रहा हम कर क्या सकते हैं, டிஃபென்ஸ் சப்போர்ட்டே பண்ணல எனக்குன்றாரு. நான் வந்து என்ன பண்ண முடியும்னு டேரெக்டாக சொன்னார். சரி, உங்களோட ஓன் பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன ஹாப்பியான? ஏன்னா டுவெண்ட்டி ஒன் வேறு எடுத்துட்டார் இல்லையா? நோ யூஸ், இருபது பாயிண்ட் எடுத்து என்ன டீம் தூக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. நம்பர் டசன்ட் மேட்டர், எத்தனை பாயிண்ட் எத்தனை raid doesn't matter for me. எனக்கு உடன்பாடு இல்லை, தோத்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு. அண்ட் ஹோம் let ஸ்டார்டர்லேருந்தே you are playing வெல்லுன்னாங்க பரதீப் நர்வால். அவங்க ஹோம் கிரவுண்டு இது நொய்டா. இங்கே வந்து நீங்கள் நல்லா விளையாடுறீங்க, ஹோம் கிரவுண்டு, நிறையா ரைடு எடுக்கிறீங்க, நிறைய அட்வான்டேஜ் வருது உங்களுக்கு, ரைடு நிறைய வேறு எடுத்த ஃபேன் சப்போர்ட்டுக்கு அதை பற்றி சொல்லுன்னாரு. திருப்பி அங்கேயே தான் வந்தார். ஏன்னா இதுக்கு டிஃபென்ஸுக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லை, டிஃபென்ஸ் சொல்லிக் கொடுக்க வேண்டாம் கோச் இது. Defence need to be tight, otherwise my super ten is வேஸ்ட்டுன்றார். ஆமாம், டிஃபென்ஸ் டைட்டாக இல்லைன்னா இருபது பாயிண்ட்டு வேஸ்ட்டு. திரும்ப அதே தான் சொன்னார். ரைடு ஃபெயிலியர்னா இவர் ப்ளேம் பண்ணலாம், டிஃபென்ஸ் ஃபெயிலியர்னா கோச்சை தான் ப்ளேம் பண்ணலாம். அது இன்டெரக்டாக தான் அர்த்தம். ஏன்னா அந்த கோச் ஸ்டார்டிங்கில் எப்போதுமே அவர் கேட்குற கேள்வி இதே தான், ஏன் பரதீப் நர்வாலை கொஞ்சமாக விளையாட வச்சுங்க, கொஞ்சமாக விளையாட வச்சுங்க. ஸோ மொத்தத்தில் சிம்பிளாக முடிஞ்சுது. And forty eight forty one, ஏழு பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிது. அடுத்த வீடியோவில் கொண்டு வர பரதீப் நர்வால் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தார் ஜ ஆங்கர்கிட்ட. அது என்ன ஏதுன்னு சொல்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்புறம் வரும். உங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். வரை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. News சந்திக்கிறேன். Thank you so much.